தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள 15 இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ISISக்கு ஆதரவாக ஆட்களை சேர்த்ததாக தேசிய புலனாய்வு முகமை சோதனை மேற்கொண்டு வருகிறது. சீர்காழியை அடுத்த திருமுல்லை வாசலில் உள்ள 15 வீடுகளில் தேசிய புலனாய்வு முகமை சோதனை நடைபெறுகிறது. சீர்காழி அடுத்த திருமுல்லை வாசலில் உள்ள 15 வீடுகளில் தேசிய புலனாய்வு முகமை சோதனை நடைபெறுகிறது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சீர்காழியை அடுத்த திருமுல்லை வாசலில் உள்ள 15 வீடுகளில் தேசிய புலனாய்வு முகமை சோதனை நடைபெற்று வருகிறது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் பகுதியில இன்று அதிகாலை 3 மணி அளவுல தேசிய புலனாய்வு முகமை, அதாவது NIA அதிகாரிகள் பல்வேறு குழுக்களா பிரிந்து ஒரு 15 வீடுகள்ல சோதனை பண்ணிக்கிட்டு வராங்க. திருமுல்லைவாசல் கிராமத்துல மெயின் ரோடு, எல்லை கட்டி வீடு, எல்லை கட்டி ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் 15 இடங்கள்ல ஒரே சமயத்துல இந்த ரைடு நடந்துகிட்டு இருக்கு. உள்ளூர் காவல்துறையினர் பாதுகாப்புக்காக, அதாவது சீர்காழி, கொள்ளிடம், திருமுல்லைவாசல் பகுதியைச் சேர்ந்த காவல்துறையினர் துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு போடப்பட்டிருக்காங்க. இந்த சோதனைக்காக சென்னை, ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து அதிகாரிகள் வந்திருக்கிறதா தெரிய வருது. பாசித், நவீன் மற்றும் அவர்கள் உறவினர்கள் வீடுகளில் சோதனை செய்யறதா முதல் கட்ட தகவல் வந்திருக்கு. பழைய வழக்கு ஒன்றுக்காக இந்த சோதனை நடைபெறதாகவும் இதன் மூலம் தீவிரவாத அமைப்புகளோட தகவல் தொழில்நுட்ப பரிமாற்றம் நடைபெற்றதா அப்படிங்கிறதும் அது தொடர்பான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கு அப்படிங்கிறதுக்காகவும் இந்த சோதனை நடக்கிறதா தகவல் தெரிய வந்திருக்கு. ஆனா ஆதாரப்பூர்வ தகவல் எதையும் NIA சோதனையிடும் அதிகாரிகள் இதுவரை தெரியவில்லை. மேலும் இது சம்பந்தமாக தமிழ்நாட்டை சேர்ந்த உள்ளூர் காவல்துறையினருக்கோ உளவுத்துறையினருக்கோ தகவல் தெரிவிக்காதனால எந்த வழக்கு சம்பந்தமா இந்த சோதனை நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியல. ஒரே சமயத்துல 15 இடங்கள மாஸ் ரைடு நடக்கிறது ஒரு பெரும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு ஜனனி.
சுந்தரமூர்த்தி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.